புதுச்சேரியில் வாடகை இருசக்கர வாகனம் மற்றும் இ-பைக் திட்டத்தை கைவிட வலியுறுத்தி ஆட்டோ தொழிலாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்தான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சித்தார்த் வழங்க கேட்கலாம். வணக்கம் சித்தார்த், இந்த போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்கள்.
புதுச்சேரியில் 3000க்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் இயங்கி வருகிறது. இந்த நிலையில் சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு வார இறுதி நாட்களில் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். இந்த நிலையில் சுற்றுலா பயணிகள் வரும்போது அவர்கள் இங்கே வாடகைக்கு விடப்படும் இருசக்கர வாகனங்கள் மற்றும் இ பைக்குகளை அதிகம் பயன்படுத்துகின்றனர். இதனால் ஆட்டோ ஓட்டுநர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும் இது குறித்து முதல்வர் இந்த முதலமைச்சர் கடந்த வாரம் இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் சந்தித்தனர். அப்போது இந்த இருசக்கர வாகனம் மற்றும் இ பைக்கை உடனடியாக தடை செய்ய வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை மனுவாக அளித்தனர். ஆனால் இதுவரை மனு மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை புதுச்சேரி என கூறி புதுச்சேரி மாநில அனைத்து ஆட்டோ சங்கங்களின் கூட்டு போராட்ட சார்பில் புதுச்சேரி மாநிலத்தில் இருசக்கர வாகனம் மற்றும் இ பைக் ஆகியவற்றை வாடகைக்கு விடுவதை உடனடியாக தடை செய்ய வேண்டும். ஆட்டோ தொழிலாளர்களுக்கு நலவாரியம் அமைத்து தீபாவளி உதவித்தொகையை 4000 வழங்கிட வேண்டும். மேலும் ஆட்டோக்களுக்கு விதிக்கப்படும் ஸ்பாட் ஃபைன் மற்றும் அபராத முறையை கைவிட வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஆட்டோ ஓட்டுநர் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக 2000க்கும் 3000க்கும் மேற்பட்ட ஆட்டோக்கள் இன்று புதுச்சேரியில் இயங்கவில்லை. இதனால் இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் தற்போது பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் காலை முதலே பள்ளிக்கு செல்லும் பள்ளி மாணவர்கள் கூட இந்த ஆட்டோவில் செல்லும் மாணவர்கள் செல்ல முடியாமல் தவிர்த்து வந்தனர். இதனிடையே தற்போது இந்த ஆட்டோ ஓட்டுநர்களானவர்கள் புதுச்சேரி நெல்லித்தோப்பு சந்திப்பிலிருந்து சட்டப்பேரவை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்டு சட்டப்பேரவை முற்றுகையிட செல்கின்றனர். அதாவது 200க்கும் மேற்பட்டோர் பேரணியில் கலந்து கொண்டு நெல்லித்தோப்பு பகுதியிலிருந்து ஊர்வலமாக புதுச்சேரி முக்கிய வீதிகளான அண்ணா சாலை, நேரு வீதி வழியாக தற்போது சட்டப்பேரவை சென்று கொண்டிருக்கிறனர். சாரலதா.
போராட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சித்தார்த்.